இறந்துவிட்ட பெற்றோர்கள் பிடிக்காமல் விட்டு சென்ற நோன்பை அவர்கள் பெற்ற பிள்ளைகள் பிடிக்கலாமா? என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் நோன்பு பிடிக்காமல் பல நோன்புகளை கலாவான நிலையில் விட்டுவிட்டு மரணித்து விடுகிறார். அந்த நோன்புகளை அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு நபித்தோழர் வருகிறார். வந்து கேட்கிறார், என்னுடைய என்னுடைய தாய் அல்லது தந்தை, ரெண்டு மாதிரி அறிவிப்புல வருகிறது, என்னுடைய தாய் பல நோன்புகளை விட்ட நிலையில், நோன்பு பிடிக்க நேர்ச்சை வைத்த நிலையில் மரணித்து விட்டார். அவரால் அந்த நோன்பை பிடிக்க முடியாமல் போய்விட்டது. அதை கலா செய்ய முடியுமா? அதை எங்களால பிடிக்க முடியுமா என்று கேட்ட பொழுதோ நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீ பிடித்துக்கொள் என்று சொல்கிறார். எந்த அளவுக்கு நபிகளார் சொன்னார்கள், யாராவது ஒருவர் நோன்புகளை விட்ட நிலையில் மரணித்து விட்டால் அவருடைய அனந்தரக்காரர்கள், அவர்களுடைய வாரிசுக்காரர்கள் அந்த நோன்புகளை கலா செய்து கொள்ளட்டும் என்றும் நபிகளார் அனுமதி கொடுக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில யாராவது ஒருத்தர் நோன்பை விட்டு அந்த நோன்பை வேண்டுமென்றே கலா செய்யாமல் விட்டு விட்டு போய்விடுகிறார், அப்பதான் அவரோட குற்றத்துல நிற்கும் அது. உதாரணமாக நோன்பு காலத்துல நோன்பை பிடிக்கல, அவரால் நோன்பை பிடிக்க முடியல, அதற்கு பிறகு அவர் என்ன செய்து விடுகிறார், கலா செய்வதற்கு அவகாசம் இல்லாமல் மரணித்து விடுகிறார். நோன்பு பெருநாளைக்கு அடுத்த நாள் மரணித்து விட்டார். இவர் மீது அல்லாஹ் குற்றம் எழுதுவானா? இவர் மீது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஏன்? அவர் நோன்பை விட்டதுமே அதை கலா செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் ஒருவர் நோன்பை விடுகிறார், அவருக்கு கலா செய்கிற சந்தர்ப்பமும் கிடைக்கிறது, கலா செய்யாமல் மரணித்து விட்டார் என்று சொன்னால் இது அவருடைய கடன்ல நிற்கும், இது அவருடைய பொறுப்புல நிற்கும். இப்படிப்பட்ட நோன்புகளை தாராளமாக என்ன செய்யலாம், வாரிசுக்காரர்கள் பிள்ளைகள் என்ன செய்யலாம், கலா செய்ய முடியும். அதே போன்று ஒரு சில மனிதர்கள் என்ன செய்வாங்க, நேர்ச்சை வைப்பாங்க. நேர்ச்சைன்றது இஸ்லாம் வரவேற்ற ஒரு காரியம் அல்ல. நபிகளார் நேர்ச்சை வைக்க வேண்டாம் என்று சொன்னார்கள், அது தனி ஒரு பகுதி. இப்பொழுது நேர்ச்சை வைத்தால் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று நபிகளார் சொன்னார்கள். ஒருவர் எப்படி நேர்ச்சை வைக்கிறார்? என்னுடைய பிள்ளை பரீட்சையில் பாஸ் ஆகிவிட்டால், பரீட்சையில் எடுபட்டு விட்டால் அதற்காக நான் ஒரு நோன்பு பிடிப்பேன் என்று நேர்ச்சை வச்சிருக்கிறார். நேர்ச்சை வச்சவர் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றதுக்கு முன்னால மரணித்து போய்விட்டார். இது அவரோட கடமையில நிற்குமா இல்லையா? இது அவருடைய பொறுப்புல நிற்குமா இல்லையா? பொறுப்புல நிற்கும். அந்த நோன்ப அவர் மரணித்த பிறகு என்ன செய்யலாம், வாரிசுக்காரர்களுக்கு அனந்தரக்காரர்களுக்கு கலா செய்ய முடியும் என்ற அனுமதியும் என்ன செய்கிறார்கள், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே ஒருவர் உயிரோடு வாழும் பொழுது ஒரு நோன்பை கலா செய்ய வேண்டிய நிலையில் விட்டுவிட்டு சென்று விட்டால், நேர்ச்சை வைத்த நோன்பை நிறைவேற்றாமல் மரணித்து விட்டால் அந்த நோன்பை கலா செய்வதற்கு அனுமதி இருக்கிறது.